ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி சங்கீதம் 24, 24ஆம் சங்கீதம். தியான வசனம் 3 முதல் 6 வசனங்கள். சங்கீதம் 24, 3 முதல் 6. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுகிறவர்களிலும் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பவர்களிலும் காணப்படும் பண்புகளை இந்த வேத பகுதி நமக்கு வெளிப்படுத்துகிறது. தாவீது எருசலேமில் ஆயத்தம் பண்ணியிருந்த இடத்திற்கு உடன்படிக்கை பெட்டியை ஆசாரியர்களோடும் அநேக மக்களோடும் எடுத்து வருகின்ற பொழுது மாறி மாறி, அதாவது முறை முறையாக பாடிய பாடலாக இந்த பாடல் கருதப்படுகிறது. இவ்வாறு பாடி எருசலேம் இருக்கும் மலையின் அடிவாரத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது ஆசாரியரிடம் ஒரு குழுவினர், யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான் என்று பாடியவுடன் மற்றவர்கள் அதற்கு பதில் கூறும் முகமாக 4 முதல் 6 வசனங்களை பாடினார்கள். இவ்வாறு மாறி மாறி பாடியதை வசனம் 7, 10லேயும் நாம் பார்க்கிறோம். இந்த கண்ணோட்டத்தில் மீண்டும் இந்த சங்கீதத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது 15ஆம் சங்கீதம் இதோடு ஒத்திருப்பதையும் நாம் பார்க்க முடியும். இங்கே கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தில் ஏறுகிறவர்களிலும் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பவர்களிலும் காணப்படக்கூடிய பண்புகளை நாம் தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. இங்கே கர்த்தருடைய பர்வதத்தை குறித்து சங்கீதம் 2:6 நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அபிஷேகம் பண்ணப்பட்டு பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் ராஜாவாக வைக்கப்பட்டிருப்பவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. பரிசுத்த ஸ்தலம் என்பது நித்தியமான புதிய எருசலேமுக்கு நிழலாட்டமானதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கலாம். மூல பாஷையிலே பரிசுத்த ஸ்தலம் என்பதற்கு உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும் பதம் மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் குறிக்கிறது. எபிரேயர் 9:25 வாசியுங்கள். மகிமையின் ராஜா வீற்றிருக்கிற அந்த இடத்துல யார் அந்த பர்வதத்தில் ஏற முடியும்? யார் கர்த்தரிடத்தில் சேர முடியும்? முதலாவதாக நான் பார்க்கின்ற பொழுது கைகளில் சுத்தமுள்ளவன்.
கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான் என்பதாக பார்க்கிறோம். நம்முடைய கைகளை நாம் சுத்திகரிப்பது நம்முடைய வாழ்க்கையில் பாவங்களற சுத்திகரிப்பதோடு ஒப்பிடப்படலாம். யாக்கோபு 4:8 அதைத்தான் குறிப்பிடுகிறது. நாம் தேவனிடத்தில் நெருங்கி சேர விரும்பினால் நம்முடைய ஒவ்வொரு பாவமும் நீங்க நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். அதற்காக நாம் நமக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவாக வேதனை அடைந்தார் என்பதை உணர்ந்தவர்களாக துயரப்பட்டு துக்கித்து அழுது தேவன் நம்மை மன்னிக்கும்படியாக அவரிடத்தில் கேட்க வேண்டும். பாவம் மனிதனை கீழ் நோக்கி இழுக்கிறது என்று அவனை மேல் நோக்கி கர்த்தருடைய பர்வதத்திற்கு கொண்டு செல்வதில்லை. அவன் கடைசியாக அக்கினி கடலை சென்றடையும் வரை பாவத்தின் பாரம் அவனை இன்னும் அதிகம் அதிகமாக கீழ் நோக்கி அமிழ்ந்து போகும்படியாகத்தான் செய்கிறது. ஆனாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தங்களுக்காக சிலுவையில் என்ன செய்தார் என்பதை விளங்கி கொண்டவர்களாக உண்மையான மனஸ்தாபத்தோடு அவரை நோக்கி கதறுகிறவர்களுக்கு தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். அது யாக்கோபு 4:10 நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இதுதான் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஒரு வாக்குத்தத்தம். நாம் நம்மை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தும் போது அவர் நம்முடைய பாவங்களற நம்மை சுத்திகரித்து பாவத்தின் ஆளுகையிலிருந்து நம்மை விடுதலையாக்குவார். நாம் நம்மை தாழ்த்தும் போது தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்பொழுது அவன் அவர்களை விட்டு ஓடிப்போவான். நாம் மனம் திரும்பினவர்களாக நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்திருப்போமாயின் பிசாசு நம்முடைய ஜீவியத்துக்கு விரோதமாக எவற்றை கொண்டு வந்திருந்தாலும் அவையெல்லாம் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடும்போது நம்மை விட்டு நிச்சயமாகவே ஓடிப்போகும். நாம் மன்னிக்கப்பட்டவர்களாக நம்முடைய கைகள் சுத்தமானவையாக இருப்பதால் நாம் ஜெபிக்கும்போது தேவனுக்கு நேராக பரிசுத்தமான கைகளை உயர்த்துகிறோம். நம்முடைய தேவை எதுவாக இருந்தாலும் நாம் அதை அவரிடத்தில் கேட்கலாம். அதை அவர் நமக்கு செய்வார் என்று அறிந்திருக்கிறோம் என்பதாக 1 தீமோத்தேயு 2:8 வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லா விதமான அநியாயமான ஆதாயங்களுக்கும் நீங்களாகவும் நாம் நம்முடைய கைகளை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுக்கு நேராக ஆபிரகாம் தன்னுடைய கைகளை உயர்த்தியதாக வேதவசனம் நமக்கு கூறுகிறது. பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையது என்று சங்கீதக்காரன் 24ஆம் சங்கீதம் 1வது வசனத்திலே குறிப்பிடுகிறார். இந்த பூமியில் உள்ளவை யாவும் உன்னதமான தேவனுக்கு சொந்தமானவையாக இருக்கின்றன என்பதே இதனுடைய பொருளாக இருக்கிறது. எனவேதான் சோதோமின் ராஜா தனக்கு கொடுத்த யாதொன்றையும் பெற்றுக்கொள்ள ஆபிரகாம் மறுத்துவிட்டான் என்பதாக வாசிக்கிறோம். ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாயிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்பதாக வானத்தையும் பூமியை உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கைகளை உயர்த்துகிறேன் என்பதாக கூறினான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பண சம்பந்தமாகவோ வேறு விதமாகவோ நமக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் நாம் உன்னதமான தேவனுக்கு நேராக நம்முடைய கைகளை உயர்த்தலாம். நம்முடைய கைகள் சுத்தமானவையாக இருந்தால், அதாவது நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து கர்த்தராகிய இயேசுவை நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஜீவியங்கள் சுத்திகரிக்கப்பட்டவையாக இருக்கும் என்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம் என்பதாக யோவான் 1:12 நமக்கு கூறவில்லையா? அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் பூமியையும் அதன் நிறைவையும் உடையவர்களாக இருக்கின்ற நம்முடைய பரம தகப்பனுக்கு நேராக நம்முடைய கரங்களை உயர்த்தும் போது நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தருவார். அநியாயமான எந்த ஒரு ஆதாயத்தையும் தேடுவதின் மூலமாக நீங்களும் நானும் நம்முடைய கைகள் அசுத்தமாகிவிட நாம் ஒருபொழுதும் இடம் கொடுத்து விடக்கூடாது. தங்கள் கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்கிறவர்களுக்கு தேவன் ஆசீர்வாதங்களையும் ரட்சிப்பின் தேவனாகிய தம்மால் வரும் நீதியையும் வாக்கு பண்ணுகிறார். மார்க் 16ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18ஆம் வசனத்திலே, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாசைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு எதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறதை பாருங்கள். எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் நம்முடைய கரங்கள் அவரை நோக்கி இருக்கின்ற பொழுது. அதைத்தான் இந்த சங்கீதம் முதலாவது வசனத்தில் சொல்லுகிறது, பூமியும் அதன் நிறைவும், நீ எதெல்லாம் உனக்கு தேவை என்று இருக்கிறாயோ அதெல்லாம் இந்த பூமியில் இருக்கிறவைகள் எல்லாம் தேவனுக்குரியவைகள். உன் தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னர். நீ அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது இந்த பூமியின் ஆசீர்வாதங்கள், பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் ஆண்டவர் உனக்கு கொடுக்க காத்திருக்கிறார். தவறான வழியிலே நீங்களும் நான் நம்முடைய கைகளை நீட்டாதபடி பரத்திற்கு நேராக நம்முடைய கரங்களை நீட்டுகின்ற பொழுது நாம் பெற்றுக்கொள்கின்ற ஆசீர்வாதம் நித்திய நித்தியமாய் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் என்பதை நீங்களும் நானும் மறந்து போகக்கூடாது. ஆம், அவருடைய சமூகத்திலே நாம் வருகின்ற பொழுது, கரங்களை அவருக்கு நேராக நீட்டுகின்ற பொழுது அவருடைய நீதிக்கு பங்குள்ளவர்களாக மாற முடியும். அவருடைய சத்தியத்தின் ஒவ்வொரு படியிலும் ரட்சிப்பு இருக்கிறது. நாம் விசுவாசிக்கும் போது நம்முடைய பெரிய தேவனிடத்திலிருந்து பெரிய ஆசீர்வாதங்களையும் சுத்திகரிப்புகளையும் சுகத்தையும் மற்றும் அவருடைய நாமத்தில் நாம் பெற்றுக்கொண்டு வேண்டிக் கொள்கிறவைகளை எல்லாம் நாம் அவரிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத கிருபையை நமக்கு கொடுக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீங்களும் நானும் எந்த நிலையுடையவர்களாக இருக்கிறோம்? நம்முடைய கரங்கள் எந்த திசையிலே நோக்கப்படுகிறது?
பரத்திற்கு நேராக நம்முடைய கைகளை ஏறெடுக்கிறோமா? பரத்திற்கு நேராக ஏறெடுக்கிற கைகள் சுத்தமுள்ளவைகளாக இருக்கும், கழுவப்பட்டவைகளாக, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்பார்கள், இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்பார்கள். இதைத்தான் யோபு 17:9 நாம் பார்க்கிறோம். சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான். சுத்தமான கைகள், கழுவப்பட்ட ஒரு அனுபவம், சுத்திகரிக்கப்பட்ட ஒரு அனுபவம், மறுபிறப்படைந்த ஒரு அனுபவம் இருக்கின்ற பொழுது அருமையான கைகள், கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்களும் நானும் பலத்து போகும்படியான கிருபையை ஆண்டவர் கொடுக்கிறார். என் ஆண்டவர் நீங்களும் நானும் சிறுத்து போகும்படியாக, இல்லை என்றால் குறையுடையவர்களாய் வாழும்படியாக அல்ல, எல்லா நிறைவுகளையும் கொடுக்கும்படியாகத்தான் அவர் இருக்கிறார். ஒரே ஒரு கண்டிஷன், நீங்களும் நானும் கைகள் சுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கழுவப்பட்ட அனுபவம், மறுபிறப்படைந்த ஒரு அனுபவம் இருந்து அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, நம்முடைய கரங்கள் அவருக்கு நேராக நீட்டப்படுகின்ற பொழுது, என் தேவன் அனைத்து பூவுலக மேலுலக ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நாம் இந்த பலத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதாக எபேசியர் 3:16 கூறுகிறது. பரிசுத்த ஆவியினாலே நாம் பற்றி பிடித்து கொள்வதற்கு, அதாவது தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பற்றி பிடித்து கொள்வதற்கு பலனை பெற்றுக்கொண்டு அவைகளை உரிமை பாராட்டுவோம் என்றால் கர்த்தருடைய பர்வதத்திலே நீங்களும் நானும் ஏற முடியும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே பார்ப்போம் என்றால், அரமனையிலே வாசம் செய்கிற ஒரு அனுபவம் யாருக்கு கிடைக்கிறது பாருங்கள். தன் கைகளினால் வலையை பின்னி அரசர் அரண்மனைகளில் இருக்கிற சிலந்தி பூச்சி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கரங்கள் தேவனுக்கு உகந்தவைகளாக, தேவனால் கழுவப்பட்டவைகளாக இருக்கும் என்றால், மகா பெரிய அரசர், பரலோக ராஜ்யத்தினுடைய முழு ஆளுமையை பெற்றிருக்கிற அரசர், அவரோடைய சமூகத்திலே நீங்களும் நானும் வாசம் பண்ணுகிறவர்களாய் காணப்படுவோம். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி ராஜா. நாங்கள் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் ஏற வேண்டும் என்பதற்காக, அதற்கு வழியை உண்டு பண்ணி ரட்சிக்கப்படுவதற்காக உம்முடைய இரத்தத்தை சிந்தினீரே. அந்த இரத்தத்தினாலே நாங்கள் கழுவப்பட்டவர்களாக, எங்கள் கைகளில் சுத்தமுள்ளவர்களாக, எங்களுடைய கரங்கள் எப்பொழுதும் உமக்கு நேராக நீட்டப்பட்டதாக இருந்து உம்முடைய ராஜ்யத்தின் மேன்மையை மகத்துவத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்கு நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.